வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, உங்களுக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்கு, தரித்திரம் இருக்கு, வீடே தரித்திரம் பிடித்த மாதிரி ஏதாவது ஒரு நோயோ இல்லை சண்டையோ வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அது தரித்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். வீட்டுக்கே பீடை பிடித்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டி, தரித்திரம், பீடை அனைத்தும் விலகணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை அமாவாசை என்று செய்தாலே போதுங்க. அமாவாசை தோறும் இந்த ஒரு விஷயத்தை செய்து வந்தாலே மாதத்தில் இருக்கும் முப்பது நாட்களும் உங்களை பிடித்திருத்த பீடை, கண்திருஷ்டி, தரித்திரம் அனைத்தும் விலகி ஓடுங்க. அப்பேற்பட்ட ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை போய் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கந்திருஷ்டிக்கு மட்டும் ஆயுள் முழுக்க நமக்காக ஏதாவது ஒரு பரிகாரங்களை நம்ம செய்து கொண்டே இருக்கணுங்க. கண் திருஷ்டிக்காக ஒரே ஒரு முறை செய்து விட்டு விட்டா அது போதவே போதாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த கண் திருஷ்டி அப்படின்றது எதிர்மறை ஆற்றல் மீண்டும் மீண்டும் நம்மை துரத்தி கொண்டே தாங்க இருக்கும். இந்த உலகத்துல உயிர் வாழும் வரை ஒரு மனிதனுக்கு மற்றொரு மனிதனால தொல்லை இருந்து வந்துகிட்டே தாங்க இருக்கும். அந்த தொல்லையை தான் பொறாமை, கந்திருஷ்டி, பிணி, பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம். இது எந்த ரூபத்துலனாலும் வரும். கந்திருஷ்டியை கழிக்க உகந்த நாள் அப்படின்னா வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளுங்க. இந்த அமாவாசை தினத்துல கட்டாயமா உங்க வீட்டிற்கும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் அதே மாதிரி நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கும் கட்டாயம் திருஷ்டி கழித்தே ஆகணுங்க. அது எப்படி கழிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். அந்த முறையில நீங்க கழித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டியால பெரிய பாதிப்புகள் வராம இருக்கும், முன்னேற்றம் தடைபடாம இருக்கும். அமாவாசை தினத்துல எந்த முறையில திருஷ்டி கழிப்பது அப்படின்றத பார்க்க போறோம். அமாவாசை தினத்துல எப்படி திருஷ்டி கழிப்பது அப்படின்னு நிறைய முறைகள் இருக்கு. அதுல ஒரு சக்தி வாய்ந்த சுலபமான முறையை தான் நம்ம பார்க்க போறோங்க. ஒருவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல செயலை தொடங்கினாலும் தீய செயல் நடந்தாலும் அதனால கந்திருஷ்டி அப்படின்றது ஏற்படுங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படின்னு அந்த காலத்துல ஒரு பாடல் இருக்கு. அது முழுக்க முழுக்க உண்மையான வார்த்தைங்க. நம்ம நல்லா இருந்தாலும் நம்மை பற்றி பேசுபவர்கள் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம தாழ்ந்து போனாலும் நம்மை பற்றி பேசுபவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. இப்படி நம்ம பத்தி பிறர் பேசினாலே நமக்கு கண் திருஷ்டி அப்படின்றது ஏற்படுங்க.
தொழில் நல்லா நடந்தாலும் கண் திருஷ்டி ஏற்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடந்தது அப்படின்னாலும் கண் திருஷ்டி ஏற்படும். புதிதாக ஒரு புடவை கட்டினாலும் கண் திருஷ்டி தாங்க ஏற்படுது. புதிதாக ஒரு புடவை கட்டினாலே கண் திருஷ்டி ஏற்படுது அப்படின்னும் போது புதிதாக ஒரு நகையை வாங்கிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, அவ்வளவுதான். கண் திருஷ்டியால நிறைய கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம். குடும்பத்துடன் சந்தோஷமா வெளியே சென்றோம் அப்படின்னாலோ அந்த சந்தோஷத்தை பகிர்றதுக்காக நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பா கண் திருஷ்டி ஏற்படுங்க. இப்படி பல வகையில கண் திருஷ்டி நம்மளுக்கு ஏற்படுது. இந்த கண் திருஷ்டி மிகவும் மோசமானது அப்படின்றதுனாலயே அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் வாரத்திற்கு ஒரு முறை வீட்டுல சுத்தி போடுவது அப்படின்றத பண்ணிடணும். அதுவும் அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க அதை செய்யணும் அப்படின்னு வழக்கம் வச்சிருந்தாங்க. இன்றைய காலகட்டத்துல அனைத்துமே நம்ம மறந்துட்டோம். அதனால தான் கண் திருஷ்டியால பல பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு பரிகாரம் இருக்குங்க. தொழில் செய்யும் இடத்துல கண் திருஷ்டி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா திடீரென தொழில் சரிவடைந்து போயிடும். அந்த மாதிரி தொழில் சரிவடைஞ்சிருச்சு அப்படின்றவங்களும் தொழில்ல பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை இருக்குங்க, ஒண்ணுமே இல்லாத சில விஷயங்கள்லாம் பெரிய பிரச்சனையா ஆகுது அப்படின்றவங்களும் அவர்கள் தொழில் செய்யும் இடத்துல இரண்டு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. இரண்டு தட்டு இல்லை அப்படின்னாலும் ஒரு தட்டுல நான் சொல்லக்கூடிய விதத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாள தட்டுல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா வெண்கடுகு. வெண்கடுகு அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கேட்டு வாங்கிக்கோங்க. பத்து ரூபாய்க்கு கூட தருவாங்கங்க. பத்து ரூபாயில இருந்து இருபது ரூபாக்குள்ளதான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்துருங்க. அந்த தட்டுல அதை பரப்பிக்கோங்க. வெண்கடுகு அப்படின்றது கடுகு மாதிரியே இருக்கும், ஆனா கொஞ்சம் வெள்ளையா இருக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கடுகை அந்த தட்டுல பரப்பி அதற்கு மேல விளக்கு வைத்து ஏத்த போறோம். அதற்கு மேல நீங்க இரண்டு விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு விளக்கு கூட ஏற்றலாம். ஒரு விளக்கு ஏற்றுவதோட இரண்டு விளக்கு அந்த வெண்கடுகுக்கு மேல வைத்து ஏற்றும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த விளக்குல கடுகு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது. நான் சொல்லியிருந்தேன் அந்த கடுகு எண்ணெய் கிடைத்தது அப்படின்னா அதை வாங்கி இந்த விளக்கை ஏற்றுங்க. பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்கணும். எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா இந்த தீபத்தை தொழில் செய்யும் இடத்திற்கு வரும் அனைவரும் பார்க்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இந்த தீபத்தை காலையும் மாலையும் தினமும் ஏற்றி வரணுங்க. இப்ப தினமும் என்னால ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி ஏற்றுவதனால தொழிலில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அப்படின்றது அனைத்தும் நீங்குங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளை நீக்கணும் அப்படின்னா அமாவாசை தினங்கள்ல நான் சொல்லக்கூடிய விதத்துல திருஷ்டியை கழிங்க. இதே முறையில தான் அமாவாசை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த இரண்டு நாட்களும் செய்யணுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னா இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக அனைவரையும் அமர வச்சிடணும். அதே மாதிரி தான் அமாவாசை திதி இருக்கக்கூடிய இரவும் இதே மாதிரி படுக்க செல்வதற்கு முன்பாக எல்லாரையும் அமர வைத்து அந்த குடும்ப தலைவி அவர்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு வெண்கடுகை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவரையும் வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுத்திவிட்டு வீட்டிற்கு வெளியே, அதாவது தலைவாசலுக்கு வெளியே வந்து தன்னைத்தானும் மூன்று முறை சுற்றிக்கிட்டு வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் சுற்றி அந்த வெண்கடுகை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடணும். இப்படி செய்யறதுனால நம்ம பிடித்திருந்த அத்தனை கந்திருஷ்டிகளும் தெரிச்சு ஓடுங்க. இதோட மட்டும் இல்லாம மாலை நேரத்துல வீட்டை பெருக்கி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டிற்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாச கதவுக்கும் இரண்டு புறங்கள்லையும் சிறிது கற்பூரத்தையும் வெண்கடுகையும் போட்டு விடுங்க. மறுநாள் காலையில நீங்க பெருக்குவீங்க இல்லையா, அப்போ இதை அனைத்தையும் அப்படியே எடுத்து போட்டுடுங்க. இப்படி செய்யறதுனால வீட்டிற்குள்ள இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்குங்க. அதாவது வாசலுக்கு வெளியே இரண்டு புறமும் வலது புறம் இடது புறம்னு இருக்கும் இல்லையா வாசல்ல, அந்த நிலைவாசல்ல கற்பூரம் சிறிது கற்பூரமும் வெண்கடுகும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. மாலை நேரத்துல போட்டுட்டு மறுநாள் காலையில அதை பெருக்கி சுத்தம் பண்ணிடுங்க. இது கூடவே வாரத்திற்கு ஒரு முறையாவது வீடு முழுவதும் மூலை முடுக்குகள் அனைத்திலும் சாம்பிராணி தூபம் காட்டுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுது வெட்டி வேர் இருக்கு இல்லையா, அது குங்குளியம், வெண்கடுகு இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து தூபம் காட்டுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி காட்டுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க தொடங்குங்க. ரொம்பவுமே எளிமையான பரிகாரம் தான். வெண்கடுகை வைத்து செய்யக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரத்தை அமாவாசை தினத்துல செய்யுங்க. அமாவாசை தினத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகள்ல செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், உடல் நலம் அப்படின்றது அதிகரிக்கும். இந்த மாதிரி அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு பரிகாரம் தீர்வாக அமையுங்க. அதனால தவறாம கண் திருஷ்டி கழிப்பது அப்படின்றத செய்திடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.